அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், வரும் மக்களவைத் தேர்தலில் மத்தியில் ஆட்சியை பிடிப்பது காங்கிரஸா அல்லது மீண்டும் பாஜகவா என்பதுதான் அனைவரின் கேள்வியாக உள்ளது. அவ்வப்போது வெளிவரும் கருத்து கணிப்பு முடிவுகளும் மக்களை குழப்பமடைய செய்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மோடியின் ஆட்சி காலத்தில் பணமதிப்பிழப்பு, GST, வேலையில்லாத திண்டாட்டம் என ஆளும் பாஜகவை காங்கிரஸ் தொடர்ந்து குறை கூறி வருகிறது. மேலும் அடுத்த ஆட்சி கண்டிப்பாக காங்கிரஸ் தான் என பெரும்பாலான கருத்துக்களும் நிலவி வந்தது. அதே வேளையில் தற்போது நிலைமை சற்று மாறி வருகிறது என்றும் கூட சொல்லும் அளவிற்கு புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு விமானி அபிநந்தனை 2 நாட்களில் பாகிஸ்தான் விடுவித்தது என்பது வரலாற்றிலேயே மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. காரணம், மோடியின் செல்வாக்கு என்ற பேச்சும் அடிபடுகிறது. சமீபத்தில் செயற்கைக்கோளையே ஆகாயத்தில் தாக்கி அழிக்கும் வல்லமை கொண்ட நாடாக இந்தியாவை உருவாக்கியுள்ளது. இப்படி பல காரணங்களால் பாஜகவிற்கு காரணமாக அமைந்துள்ளது என்று கூட சொல்லலாம். இதற்கிடையில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் யார் ஆட்சி அமைக்க அதிக வாய்ப்புள்ளது என்று பார்த்தோமானால் சில பல சுவாரஸ்ய விஷயங்கள் ஜாதகப்படி சென்டிமெண்டாக புலப்படுகிறது. அதன்படி 1949 முதல் 1956ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் பிறந்தவர்தான் இந்தியாவின் அடுத்த பிரதமராக வர முடியும் என்கின்ற ASTROLOGY தெரிகிறது. அதற்கு உதாரணமாக பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளை ஆளும் ஜாம்பவான்களும் 1949 முதல் 1956ஆம் ஆண்டுக்குள் பிறந்தவர்களே. அது மட்டுமல்லாமல் Germany, Japan, Singapore, UAE, Switzerland, Thailand, UK, Pakistan மற்றும் ஸ்ரீலங்கா உள்ளிட்ட நாடுகளை ஆள்பவர்களும் 1949 முதல் 1956ஆம் ஆண்டுக்குள் பிறந்தவர்களே. அதே வேளையில் ஆஸ்திரேலியா, கனடா, பிரான்ஸ் நாட்டை ஆண்ட ஜாம்பவான்களும் 1949 முதல் 1956ஆம் ஆண்டுக்குள் பிறந்தவர்களே. ஆனால் அமெரிக்கா மட்டும் இதற்கு விதிவிலக்கு. காரணம், ட்ரம்ப் பிறந்த ஆண்டு 1946. இதனையெல்லாம் வைத்து பார்க்கும்போது சில அடிப்படை உண்மைகளை புரிந்து கொள்ள வைக்கின்றது. அதாவது புளூட்டோ, யுரேனஸ், பிளானட் எக்ஸ் இந்த கோள்களின் சக்தி பிறந்த ஆண்டு ஜாதகத்தோடு ஒன்றி போகும்போது பெரும் நாடுகளை ஆளக்கூடிய சக்தியை கொடுக்கிறது. அந்த வகையில் வரும் மக்களவைத் தேர்தலின் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு ஆளக்கூடிய வாய்ப்பு அரசியல்வாதிகளில் சிலருக்கு இருக்கின்றதா என்பதை பார்க்கலாம் வாங்க. முதல்ல சரத் பவார், அவர் பார்த்தீங்கன்னா 1940ஆம் ஆண்டு பிறந்தவர். அதே போல முலாயம் சிங் யாதவ், இவர் 1939ஆம் ஆண்டு பிறந்தவர். அடுத்தது பி சிதம்பரம், இவர் 1944ஆம் ஆண்டு பிறந்தவர். ராகுல் காந்தி 1970ஆம் ஆண்டு பிறந்தவர். காங்கிரஸ் வேட்பாளராக ராகுல் முன்னிறுத்தப்படலாம். அவருக்கு ஜாதகப்படி அனைத்து அம்சமும் மிகவும் நன்றாக உள்ளதாம். அவர் கண்டிப்பாக ஒரு நாள் பிரதமராக வருவார். ஆனால் 2019 இல்லை என்பது கூறுகிறதாம் இந்த 3 கோள்களின் சக்தி. அது மட்டுமில்லாமல் 1949 1956ஆம் ஆண்டிற்கு இடைப்பட்ட காலத்தில் ராகுல் காந்தி பிறக்கவில்லை. ஆனால் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ 1971ஆம் ஆண்டு பிறந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல பிரியங்கா காந்தி லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக வந்த மாதிரி பிரியங்காவின் அரசியல் வருகை பெரும் மாற்றத்தை கொடுக்குமா என்றால் இல்லை என்பதே உண்மை. அது மட்டுமல்லாமல் இவர் பிறந்த ஆண்டு 1972.
அரவிந்த் கெஜ்ரிவால் 1968ஆம் ஆண்டு பிறந்தவர். எனவே இவர்களில் இந்தியாவை ஆள இப்போதைக்கு வாய்ப்பில்லை என்றே கூறலாம். அடுத்து வேறு யாரெல்லாம் வாய்ப்பு பெற்றுள்ளனர் என்று பார்ப்போமானால் மாயாவதி 1956, மம்தா பானர்ஜி 1955, நரேந்திர மோடி 1950. இதில் மாயாவதிக்கும் மம்தா பானர்ஜிக்கும் ASTROLOGY மிக அருமையாக உள்ளதாம். ஆனால் ஒரு மாநிலத்தின் தலைமையாக இருக்க போதுமான சக்தி மட்டுமே அவர்களுக்கு இருக்கின்றதாம். அதே போன்று சசி தரூர் 1956ஆம் ஆண்டு பிறந்தவர் மற்றும் நரேந்திர மோடி இவர்கள் இருவருக்கும் நல்ல ஜாதக பலன் உள்ளதாம். ஆனாலும் மூன்று கோள்களின் பலன் யாருக்கு அதிகமாக உள்ளதோ அவர்களே இந்த நாட்டை ஆள முடியும் என்கின்றது ஜாதக கணிப்பு. அதே போல அமித்ஷா 1960ஆம் ஆண்டு பிறந்தவர். ஜாதகப்படி அனைத்து அம்சமும் பெற்றிருந்தாலும் 1960ஆம் ஆண்டு பிறந்தது என்பதால் நாட்டை ஆளக்கூடிய வாய்ப்பு குறைவுதானாம். அதே போல நரேந்திர மோடி அப்படி என்றால் புளூட்டோ, யுரேனஸ், பிளானட் எக்ஸ் இந்த மூன்று கோள்களின் சக்தியுடன் நாட்டை ஆளக்கூடிய ஜாதகத்தை கொண்டவர்தானாம் நரேந்திர மோடி. 2014ஆம் ஆண்டு பிரதமராக தேர்வான போது பிளானட் எக்ஸ் கோளின் அனைத்து அம்சமும் மோடிக்கு சாதகமாக அமைந்திருந்ததாம். குறிப்பாக மோடியின் ஜாதகத்தில் 7ஆம் இடத்தில் அமைந்து உச்சம் பெற்று இருந்ததாம். 2019 ஆண்டான இந்த ஆண்டு நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் மீண்டும் மோடி ஆட்சிக்கு வர தேவையான ஜாதக பலனும் கோள்களின் கிரகணங்களும் மீண்டும் பலம் பெற்று, குறிப்பாக யுரேனஸ் மோடியின் ஜாதகத்தில் 7ஆம் வீட்டில் அமர்ந்து உள்ளதால் அவரே மீண்டும் பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு பெற்றுள்ளாராம். மேலும் ASTROLOGY கணிப்பு எந்த அளவிற்கு வேலை செய்கிறது என்பதை தேர்தல் முடிவில் தான் நமக்கு தெரிய வரும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இது போன்ற அஸ்ட்ராலஜியை நம்புவாங்க, இன்னும் ஒரு சிலர் வந்து இதை வந்து நம்ப மாட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ எது என்னவா இருந்தாலும் தேர்தல் முடிவு வச்சு தான் நம்மளால் வந்து உறுதியாக சொல்ல முடியும். மேலும் உங்களோட கருத்து கணிப்புப்படி யார் மீண்டும் பிரதமராக வருவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.